மக்களவை தேர்தல் வாக்குப்பதிவுக்கு இன்னும் ஒரு வாரத்துக்கும் குறைவான நாட்களே இருக்கிற நிலைமையில கட்சி தலைவர்களின் பொதுக்கூட்டங்கள், வேட்பாளர்களின் வாகன பிரச்சாரங்களை தாண்டி இணைய வழி பிரச்சாரங்கள் தேர்தல் களத்தை இன்னும் பரபரப்பாக்கி இருக்கு. மொபைல் போனை திறந்தாலே வேண்டும் Modi, மீண்டும் Modi, இந்தியாவை காக்க Stalin அழைக்கிறார், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம்னு அரசியல் கட்சிகளோட விளம்பரங்கள் தான் சமூக வலைதளங்களை நிறைச்சிருக்கு. இந்த நிலையில தான் சமீப நாட்களா அரசியல் கட்சிகள் பிரச்சாரங்களுக்காக கூகுள்ல எவ்வளவு செலவு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஷாக்கிங்கான விஷயம் வெளிவந்திருக்கு. அதன்படி கடந்த மார்ச் ஒன்று முதல் ஏப்ரல் ஒன்பது வரைக்கும் மட்டும் பிரதான அரசியல் கட்சிகள் விளம்பரத்துக்காக மட்டும் கூகுள்ல ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் செலவிட்டதா தெரிய வந்திருக்கு. இது கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் சமயத்துல இந்த குறிப்பிட்ட ஒரு மாத காலகட்டத்துல அரசியல் கட்சிகள் செலவு செய்ததை விட ஆறு மடங்கு அதிகம். இந்த குறிப்பிட்ட காலத்துல பாஜக எழுபத்தி மூன்றாயிரத்துக்கும் அதிகமான விளம்பரங்களை வெளியிட கூகுள்ல எட்டு கோடியே எண்பது லட்சம் செலவு பண்ணியிருக்கு. இதுல பெரும்பாலான பணத்தை கடந்த மார்ச் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் டிஜிட்டல் பிரச்சாரத்துக்கு யூஸ் பண்ணியிருக்கு பாஜக. ஆனா கடந்த ஆண்டு ஏப்ரல் ஒன்று முதல் ஒன்பதாம் தேதி வரைக்கும் பாஜக செலவு பண்ணது வெறும் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் தான். அதே சமயம் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூகுள் டிஜிட்டல் ஆட்ஸ்க்காக வெறும் ஒன்பது லட்சத்தை செலவு பண்ண திமுக இந்த வருஷம் ஏழு கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. இந்த எட்டு கோடியில அதிகப்படியா கடந்த வாரம், அதாவது ஏப்ரல் ஒன்னு முதல் ஒன்பதாம் தேதி வரைக்கும் மட்டுமே எழுபது சதவீத பணத்தை செலவு செஞ்சிருக்கு திமுக. ஏப்ரல் இரண்டாம் தேதி மற்றும் மூன்றாம் தேதிகள்ல மட்டும் நாளுக்கு எண்பது லட்சத்தை செலவு செஞ்சிருக்காங்க. CONGRESS கட்சி கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் நேரத்துல இதே காலகட்டத்துல வெறும் பன்னிரண்டு லட்சம் ரூபாய் மட்டும் தான் செலவழிச்சது. ஆனா இப்போ இந்த கட்சி ஆறு கோடியே எண்பது லட்சம் செலவு செய்து மூன்றாம் இடத்துல இருக்கு. அதுவும் குறிப்பா மகாராஷ்டிரா, பீகார், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான் இந்தி பெல்ட்டை குறி வச்சு கடந்த ஏப்ரல் ஐந்து முதல் ஒன்பது வரைக்கும் மட்டுமே இரண்டு கோடியை செலவு பண்ணியிருக்கு CONGRESS. அதோட மற்ற கட்சிகள்லாம் ஜனவரி மாதத்துல இருந்தே கூகுள் ஆட்ஸ்ல பணத்தை கொட்டினப்போ பொறுமையா காத்திருந்த CONGRESS கடந்த ஏப்ரல் ஒன்று முதல் ஒன்பதாம் தேதி வரைக்கும் தான் அதிகபட்சமா டிஜிட்டல் விளம்பரங்களுக்காக செலவு பண்ணியிருக்காங்க. அது தவிர கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் அப்போ இந்த காலகட்டத்துல ஐபேக் நிறுவனம் வெறும் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டுமே செலவு பண்ணியிருந்த நிலையில இந்த தேர்தலுக்கு மூணு கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய் செலவு செஞ்சிருக்காங்க. அதோட ஆந்திரால பிரதான கட்சியா இருக்க ஒய் எஸ் ஆர் சி பி கடந்த ஆண்டு இரண்டு கோடியே இருபது லட்சம் செலவு பண்ணியிருந்த நிலையில இந்த ஆண்டு அந்த கட்சியோட டிஜிட்டல் கேம்பெயினுக்கான செலவு ரெண்டு கோடியா குறைஞ்சிருக்கு. இப்படி தேர்தல் நெருங்குற இந்த சமயத்துல மொபைல் பயனாளர்களை குறிவச்சு சமூக வலைதளங்கள்ல வாக்காளர்களை கவருவதற்காக புகைப்படங்கள், வீடியோக்கள்னு அடுத்தடுத்து விளம்பரங்களை இறக்கி கூகுள் நிறுவனத்துக்கு அரசியல் கட்சிகள் வியாபாரம் பார்த்து கொடுக்கிறது மிகப்பெரிய ட்ரெண்டா மாறி இருக்கு.